தம்பி லட்சுமணா, எப்படியோ ஒன்று சிறிய தந்தைக்கு செய்ய வேண்டிய ஈமக்கடனை செய்து முடித்து விட்டோம்.
அண்ணா, அனைத்தையும் முடித்து விட்டோம்.
நேரம் தேடுவோமா?
ஐயோ ஐயோ ஐயோ
லட்சுமணா, அபய குரல் கொடுத்து ஓடோடி வருவது யார்?
சுவாமி,
உள்ள பிராமணர் வடிவத்தில் வந்திருக்கின்றாயே, முட்டு விடுவோம்.
சுவாமி, முன்னொரு காலத்திலே என் தாயானால் அஞ்சனா தேவி உன்னை யார் குண்டலுக்கு அதிபா என்று அழைக்கின்றார்களோ அவர்தான் உன் பெருமை என்று என்னிடத்திலே சொன்னார். சுவாமி, தாங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றதாக சுவாமி.
என்ன ஆஞ்சநேயனா?
ஆமா சுவாமி.
நீயா? நீயோ குள்ள பிராமணர் வடிவத்தில் வந்திருக்கின்றாய். ஆஞ்சநேயன் என்றால் எப்பேற்பட்டவன்? விஸ்வரூபம் எடுக்கும் வல்லமை படைத்தவன். அப்படி இருக்க நீதான் ஆஞ்சநேயன் என்றால் அதை என்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
சுவாமி, என்னை யார் குண்டலது என்று அழைக்கின்றார்களோ தாய் கொடுத்த வரம் தங்களை கண்டே
ஆஞ்சநேயா, நீதான் ஆஞ்சநேயன் என்று நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உனக்குள் இருக்கும் அந்த விஸ்வரூபத்தை எடுத்து காண்பிக்க முடியுமா?
உன்னுடைய ரூபத்தை நான் பார்க்க வேண்டும். அப்படியே அதை எடுக்கிறேன் பாருங்கள்.
ஆகட்டும்.
விஸ்வரூபம்.
தம்பி லட்சுமணா, பார்த்தீரா?
அண்ணா, உண்மை உண்மை உண்மை.
ஆஹா, என்ன வடிவம் ஆஞ்சநேயா! பலவாழ புத்திரனே, அஞ்சனா தேவி பாலன், நின் குண்டல பதியோடு அருளதை புரிந்திட்ட பாலன்.
பாலன் பாலன்.
நிலையான தோற்றம் கண்டு, நிலையான தோற்றம் கண்டு ஆஞ்சநேயா நீதான் என்று உன் சினமதை பொறுத்திருவாய். சிந்தையில் உன்னை நினைந்து, சிந்தையில் உன்னை நினைந்து. ஆஞ்சநேயா, நீதான் ஆஞ்சநேயன் என்று நான் ஒப்புக்கொண்டேன்.
சுவாமி,
சினமதை பொறுத்திருவாய். ஆமா ஆமா, அபயம் லட்சுமண அபயம் என்று அபய குரல் கொடுத்து ஓடோடி வந்தாயே, என்ன நேர்ந்தது?
சுவாமி, என்ன செய்வது? உனக்கு என்னுடைய மாமன் வாலியால் வந்த வினை எங்களுக்கு.
ஆண்டியாளா பலசாலி, வாஞ்சியாக வரம் பெற்றவன்.
ஆமாம்,
யாரோடு சமர் புரிகின்றோமோ அவருடைய பாதிபலம் தன்னை வந்து அடைய வேண்டும் என்று வாஞ்சியாக வரம் பெற்றவன். அவனை வெல்ல முடியுமா?
முடியாது. ஆதலால் தான் அவனிடத்தில் தப்பி வந்து உங்களிடத்தில் அபயம் அபயம் என்று கேட்டுக்கொள்கிறேன். தஞ்சமடைந்திருக்கிறீர்கள்.
அப்படியா?
ஆமா.
ஆமா, உன்னோடு வரக்கூடிய இளைய சுக்கிரீவனுக்கு
சுக்ரீவா, மாமா சுக்ரீவா, இதோ பார்த்தாயா, நம்மை காப்பாற்றக்கூடிய இறைவன் இவர்தான்.
சுக்ரீவா, வாழ்க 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 வாழ்க.
சுக்கிரீவா, வாழ்க வாழ்க, வளமுடன் வாழ்க.
உனக்கு நேர்ந்த நிலை என்னவென்று ஆஞ்சநேயன் தெளிவாக எடுத்து உரைத்தாய்.
தெளிவாக எடுத்து கூறு.
உனது அண்ணனை வரம் பெற்றவன் அவனோடு சமர் புரியவில்லை.
சமராயுதம் புரியவில்லை.
என்னை காப்பாற்றுங்கள்.
முடியவில்லை.
அடித்தான் உதைத்தான், அடி உதை தாங்க முடியவில்லை.
கனகத்திலே என் குறையை தீர்க்க வழி இல்லாமல் நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். இச்சமயத்திலே தஞ்சம் புகுந்தீர்கள். இருந்த போதிலும் உன்னை நான் காப்பாற்றுகிறேன்.
என்னை காப்பாற்றுகிறீர்களா?
நிச்சயமாக.
என்னை காப்பாற்ற
ஏன் சந்தேகமா? வாலியை நான் வெல்ல முடியாதா அல்லது கொல்லத்தர முடியுமா? என்ன சந்தேகம்?
எப்படி தெரியுமா? இதோ தெரிகின்றதே 7 மராமரங்கள். இந்த 7 மராமரத்தால் யார் ஒருவர் தன் கையில் இருக்க பானத்தால் துளைக்கின்றார்களோ அவர்களால் மட்டும்தான்.
ஓ, அவரே பலசாலி, அண்ணனை வெல்ல முடியும் என்று நம்பிக்கை. சுக்ரீவா, 7 மாமரங்கள் வளர்ந்து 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 காணுகிறது. இதை ஒரே பானத்தில் அனைத்து மாமரையும் துளைத்து விட்டால் எளிதாக அண்ணனை வெல்லலாம் என்று கூறுகிறார். இவ்வளவுத்தாரே, இதோ நானே அந்த 7 மாமரத்தையும் துளைத்து விடுகிறேன். இதோபா
சபா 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 சபா.
இது மட்டும் போதாது.
ஏதோ துளைத்து விட்டாய்.
துந்துவின் எலும்புக்கூடுகள் குவிந்து காணுகிறது.
இது மட்டுமல்ல, அதோ மலை போல் காட்சி அளிக்கின்றதே துந்தி பிராட்சிதன் எலும்பு கூடு.
துந்துவின் எலும்புக்கூடுகள்
அந்த எலும்பு கூடை என்னுடைய அண்ணன் தினமும் தூக்கி தூக்கி தன்னுடைய பலத்தை பிரயோகம் செய்வார்.
பலத்தை பரிசோதித்து பார்ப்பான்.
ஆம், ஆமா. அந்த எலும்பு கூட்டை யார் ஒருவர் தன் பாதத்தால் எட்டி அந்த அலைகடலிலே வீசுகிறார்களோ அவர்களால்
எளிதாக எடுத்து வீசுகின்றார்களோ அவரே.
அண்ணா, இந்த பணி நான் செய்கின்றேனே,
என் அண்ணனை பல
அப்படியா?
எனக்கு ஒரு வாய்ப்பளிங்கள் அண்ணா.
சபாஷ் லட்சுமணா, ஆகட்டும். உனது விருப்பப்படி அந்த துந்துவின் எலும்புக்கூடுகளை வீசி பார்க்கலாம்.
இதோ இதோ பாருங்கள், இதோ பாருங்கள் அண்ணா.
ஆச்சரியா கண்டீரா?
பார்த்தையா, என்ன ஆச்சரியம் இது!
என்ன ஆச்சரியம்,
தம்பியின் கால் பண்ணும் எனது கை பண்ணும் கண்டீர்கள், சந்தேகம் இல்லையே.
சந்தேகம் ஏதும் என்பதில்லை.
வாலியோடு சமருக்கு தயார் தானே
அது மட்டுமல்ல, என்னுடைய அண்ணனிடத்திலே சமராயுதம் செய்ய வேண்டும் என்றால்
நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
என்றால்
அவரிடத்திலே சமராயுதம் செய்பவர் யாராக இருந்தாலும் அவருடைய பாதி பலம் என்னுடைய அண்ணன் கரமே சேரும்.
இவ்வளவு தானே. அனைத்து அறிந்தேன், புரிந்தேன். நீங்கள் மீண்டும் சமருக்கு செல்லுங்கள், நான் பார்த்துக்
நாங்கள் பார்க்கிறோம்.
என்னதா நாங்க சமராயுதம் போடுமா?
கொள்கிறேன்.
ஐயோ முடியாது.
சுக்ரீவா, அழைக்க வேண்டாம். சற்று முன்பாக எங்களை பரிசோதித்து பார்த்தாய், அதில் வெற்றி கண்டீர்கள்.
ஆமா,
எங்களால் உன்னுடைய அண்ணனை கொல்ல முடியும். தைரியமாக இருவரும் சமருக்கு செல்லுங்கள். நான் பின்னோக்கி வருகிறேன்.
சமராயுதம் செல்ல வேண்டும்.
நிச்சயமாக
எப்போதே புறப்படுகிறீர்கள்?
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
புறப்படுங்கள். போர்.
போய் வாடா.
டேய் மாமா, டேய் வாலி, நீ இப்ப காலி. உன் பொண்டாட்டி அழக போறா தாலி.
டேய் வாலி,
வாடா
டேய் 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 டேய், என்ன சொல்ற?
மாமா, நீ வாடா
வாலி
வாலி, இன்னியோட உன் கதை காலி.
வாலி, நீ காலி. உன் பொண்டாட்டி அறுக்க போறா தாலி.
அப்படியா?
ஆமா, வாங்கலாம் வா.
பாக்குறேன் அடியா. டேய், உங்களை எல்லாம் செய்கிறேன்.
வாரு வாயா வாயா. ஐயோ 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 ஐயோ.
ஐயா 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 ஐயா.
ராமா
வா, என்ன இது?
ஆஞ்சநேயா, ஐயா,
ராமனுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு வந்தோம்.
ஓட்டமா ஓடி அடிபட்டு மிச்சம்.
அவன் கொஞ்சமான அச்சானா தெரியலையே.
ராமா
சுவாமி, சுவாமி,
சுக்ரீவா, என்ன ஆனது எழுந்து
ராமா,
நீங்கள் கூறிய பிரகாரம் சண்டைக்கு
கொண்டு நிற்கின்றீர்களே?
அம்மா,
போனோம். அவன் எங்களை சரியான அடி அடித்து
அவனுடைய அடியெல்லாம் பார்த்து
ஆடிவா தண்டம் என்று அடித்து எங்களை வீழ்த்தி விட்டான்.
அவனால் உங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லையே.
அவன் அடித்த அடியோ இடி போல அல்லவா இருக்கும்.
இடி போல் இருக்கிறது.
வர பெற்றவனாச்சு.
ஆமாங்க,
அனைத்தும் நீங்கள் அடி வாங்கியதை பார்த்து கொண்டு தான் இருந்தேன்.
என்ன பார்த்து வந்து சும்மா இருந்தீர்களா?
ஓ ஆமா, நீங்க சொன்னல நீ
என்ன இது?
ஆஞ்சநேயா
பார்த்து கொள்கிறாய் என்று சொன்னாய், இப்போதுதான் தெரிகின்றது.
அப்பா, ஏய், ஏன் தெரியுமா காரணம் தெரியுமா?
காரணம் என்ன?
உங்களுடைய முகமும் ஒரு மாதிரியாக இருக்கிறது, அவனுடைய முகமும் ஒரே மாதிரியாக.
உண்மைதான், உண்மைதான்,
நீங்க தானா இல்ல அவன் தான்? யாரை நாங்க அடிக்கிறது?
இருவர் முகத்தோற்றமும் ஒருவராக தெரிந்தது. இதில் வாலி யார் சுக்கிரீவன் யார் என்று எனக்கு தெரியவில்லை.
தெரியவில்லை.
அதனால் பார்த்து கொண்டிருந்தேன்.
அப்ப நான் என்னதான் செய்ய?
ஆனால் நீங்கள் யார் என்று தெரிந்து கொள்வதற்காக எனது தம்பியின் கயிற்றில் இருக்கும் கஜ புஷ்ப மாலையை நீ அணிவித்து சென்றால் மாலை அணிவித்துக் கொண்டிருப்பவன் சுக்கிரீவன், மாலை இல்லாமல் இருப்பவன் வாலி என்று நான் எளிதாக கண்டறிந்து பானத்தை ஏவுவதற்கு எளிதாக இருக்கும். சீக்கிரம் ஆகட்டும்.
அப்படியே
சென்று வா, சென்று வா.
போட்டுக்கலாம்.
வா, புறப்படு புறப்படு போகலாம்.
அதே வாலி, ஏய் வாலி,
அடே வாலி,
எனது தம்பி இன்னுமுமா? எனது தம்பி இன்னுமுமா?
ஓய்.
சார் உலகுக்கெல்லாம், மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தான் தனித்திருப்பதை நல்கி செம்மை ராமநாமும் என் கண்களால் தெரிய கண்டேன். கண்களால் கேவலம் இந்த குரங்கு இனத்தை சார்ந்த வாலியின் மீது மரபிலே நின்று என் மீது பானம் செய்தது. பானம் ஏவியவன் யார் என்று புரியவில்லையே. சுயமாக சீலால் கறக்க வருவார்களா? ஆகையினாலே முடித்துக் கொள்கிறேன். ஆ இறைவா, யார் எனக்கு எதிரிகள்? யார் எனக்கு
சூர்பகா.
எதிரிகள்?
யார் எனக்கு
யார் எனக்கு எதிரிகள்? யார் எனக்கு? தேவரும் இல்லையே, மூவரும் இல்லையே, அவரும் இல்லையே, ஒருவரும் இல்லையே.
ஏவர இல்லையே, மூவர இல்லையே, இல்லையே.
எவரும் இல்லையே, மூவரும் இல்லையே, அவரும் இல்லையே, ஒருவரும் இல்லையே. யார் எனக்கு எதிரிகள்? யார் எனக்கு?
யார் எனக்கு எதிரிகள்? யார் எனக்கு?
இப்பேற்பட்ட செயலை செய்தவன் யாராய் இருக்கும்? ஐயோ, வாலி என்னை விடு என்று அதல சுதல பாதாள உலகத்திலே இருந்தாலும் உன்னை காலன்பதி கொண்டு சேர்க்கிறேன் என்று சொல்லி என் மார்பை துளைக்கிறதே இறைவா. எவனவன் எவனவன்
யாரவன் எகியவன் எவரவன்
எவனவன் எவனவன்
இந்த வான யாரவன் எகியவன் யாரவன்
விந்தை துளைக்கிறேன், விந்தையா இருக்கிறேன்.
இதை குலைக்கிறேன் இதையா குலைக்கிறேன்.
ஆ இப்பேற்பட்ட செயலை செய்தவன் யாராயிருப்பான்? இதோ என் வாளினால் இந்த உதயத்தை துளைத்து யார் என்று அறிகிறேன். ஆ ராமா ராமா, என்னுடைய ராமன் அயோத்தி ராமன் சேலை செய்திருக்க மாட்டார். தசரத ராமன், கோதண்ட ராமன், கோசலை ராமன், கல்யாண ராமன், வீரராமன் இப்பேற்பட்ட செயலை செய்திருக்க மாட்டான். அதனால் இவன் அயோக்கிய ராமனாயிருக்கும், தசரத ராமனாயிருக்காது. அவன் தாலியார்த்த ராமனாயிருப்பான். அதனால்தான் இப்பேற்பட்ட செயலை செய்திருக்கிறான். அட நீதி பிசகிய ராமா,
இது பிசைக்கிறமா
நீதி பிசகிய ராமா, எதிர்வா எதிர்வா எதிர்வா. ஆ ராமா ராமா, நான் காண்பது கனவா அல்லது நினைவா? கால்டாய் முட்டியதே ராமா, இந்நேரம் நல்லதாக போய்விட்டது.
என் நேரம் கெட்ட நேரமாக மாறிவிட்டது. காலை நேரத்திலே மறைவிலே மரமரத்தின் மறைவிலே நின்று மறைமுகமாக பானம் எய்தினையே ராமா, நான் என்னையா பாவம் செய்தேன்? ஐயா, உன் பொண்டாட்டி எவனோ தூக்கி போடுன்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி தாலி அறுக்க வந்துக்கிறா பாவி. ஓ சொத்தை உன் தம்பி பரதன் எடுத்துக்கிறான், உன் பொண்டாட்டியை தென்னிலை வேந்தன் தூக்கி போட்டான். ஒரு மனுஷனுக்கு புத்தி கட்டுறா சொத்தால, இன்னொன்னு பொம்பளை பித்தால. உன் பொண்டாட்டி போச்சு, நீ பாதி பைத்தியக்காரன் ஆயிட்ட. சொத்தை பிடிக்கிறான், மீதி பைத்தியக்காரன் ஆயிட்ட. பைத்தியக்காரன் ராமா, நான் என்னடா பண்ண சொல்ற? சீக்கிரம் கால் டைம் இல்ல, டைம் பண்ணி போண்டா.
வாலி, முடிந்ததா
கம்மியடி கரிமேடி விசுக்க வேண்டும் அல்லவா?
சிறக்கு தருவாயில் வயல் வந்த மாதிரி வசம் மாறி போடுகின்றாய்.
ஏ
நான் என்ன தவறு செய்தேன்? எதற்காக பானத்தை என் மீது எய்தாய் என்று?
உண்மை
தவறு செய்தது ஒன்றா இரண்டா? பல தவறுகள் செய்தாய். வாஞ்சியாக வரம் பெற்றாய். எதிரியோடு பாதி பலம் தன்னை வந்து அடைய வேண்டும் என்று.
உண்மை.
அது தவறல்லவா? நீ யார்? ஐந்தறிவு படித்த குரங்கியிடம் நீ ஏற்பட்ட வரத்தை பெற்றாய். சரி போகட்டும். இருந்த போதிலும் வாங்கிய வரத்தை வரத்தாய். எப்போதாகிலும் பிறர் தார மனைவி மீது ஆசைப்பட்டாய் என்றால் அற்றே உனக்கு அறிவு நிச்சயம் என்று மறந்தாய். மாற்றான் மனைவி தம்பி மனைவி என்று பாராமல் தாரமாக கருதினாய். அது தவறல்லவா?
எங்களுக்கு குரங்கு கூட்டையா? தாய் ஏது, தமக்கு ஏது, தாரம் ஏது? நான் நினைச்சா என் தம்பி பொண்டாட்டி மேலே ஏறுவேன், என் தம்பி நினைச்சானா என் பொண்டாட்டி மேலே ஏறுவாயா? எங்களுக்கு அதெல்லாம் விதிமுறையே கிடையாதுயா. அதனால என் மேல பானம் போட்டு ஏயா அவன் தான் ஓடியாந்து வாங்கிட சொல்றானா, நீ என்னடா தப்பு பண்ணு கேட்டுக்கணும், அதுக்கப்புறம் பானத்தை போட்டுக்கணும். அதனால இன்னொரு பானத்தை விட்டு என்ன சீக்கிரமா ஆர்கே போன இடத்துக்கு என்னை அனுப்பி வையப்பா.
வாலி, அவ்வளவு அவசரமா?
காலம் போச்சு.
வாலி, தம்பியை துரத்தியவன் அவன் தஞ்சலை வசப்படுத்தி, தம்பியை துரத்தியவன் அவன் தஞ்சலை வசப்படுத்தி எம்பியே உனது பின்னோர் நளினத்தால் வந்தடைந்தான், நளினத்தால் வந்தடைந்தான். தம்பி என்று பாராமல் தமக்கு என்று பாராமல் தம்பி மனைவியை தாரமாக கருதினாய்.
ராமா ராமா ராமா, அதெல்லாம் விடுறப்பா.
வேண்டாமா போய்
ராமா நீ என்னை கண்பார், ராமா நீ என்னை,
ராமாயணை கண்டிப்பார், ராமாயணை
ராமா நீ என்னை யதுகுல தசரத ராமா நீ என்னை,
முடிய காய்ச்சினா முடிய.
ராமா என்ன கருணை உள்ள தெய்வமே ராமா என்றேன், கருணை உள்ள தெய்வமே ராமா
ஆ ராமா
தசரதன் புத்திரனாய் தரணியில் உதித்தாய், நாவினடக்குவதி ஜனக மகராஜன் திருத்தலை உடைத்தாய், ஜனக மகராஜன் திருத்தலை உடைத்தாய், ஜானகி என்ற கணபதி
என்னை நீ காண்பா.
ராமா எனக்கு மோட்சம் முடியா?
வாலி, நீயோ முன் பிறவில் யார் என்று மறந்தாய். இப்போது ஐஞானத்தில் முழுகிக் கொண்டிருக்கின்றாய். நான் யார் என்று உற்று நோக்கி பார். ஐஞானத்தை விளக்கி மெய்ஞான ஒளி தருகிறேன். இதோ பார், இதோ பார்.
ஆண்டவா நாராயணா ரகுநாயகா கோவிந்தா கோவிந்தா. ஏழையா, நீங்களா இப்படி செய்தது?
இருந்தாலும் பரவாயில்லை, ஞானம் நீங்கியது.
மெய்ஞானம் பிறந்து விட்டது.
யார் என்று அறிந்தாய், தவறுகளை ஒப்புக்கொண்டாய்.
உண்மைதான் ஐயா.
இருக்க தருவாயில் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இருந்த போதிலும் நான் விட்ட பாடத்தை நானே எடுத்துக் கொள்கிறேன். அதன் பிறகு சிறகாலம் வாழ்ந்து நம்ம வந்து அடைவாய்.
போடா போட.
என்ன
குரங்குக்கு ஒரு காயம் பட்டா இருக்கிற குரங்கு பூரா கிளறி கிளறி பெரிய காயமாக்கி சாகடிச்சிடும்.
அதனால
ரொம்ப நாள் வழிபட்டு சாவதை விட இந்த பானத்தை நான் எடுத்து தரேன், மீண்டும் என் மேல போட்டு கூட சாகடிச்சிரியா?
ஐயா, ஏய்
திருக்கண்டேன் திருமேனி கண்டேன் திகழ் மருட்கண நீரமும் கண்டேன். திருக்கண்டேன் திருமேனி கண்டேன் திகழ் மருட்கண நிறமும் கண்டேன். வரி சங்கு கை கண்டேன் பொன்னாழி கண்டேன். என்னாதி வண்ணன் பாடுமே, என்னாதி வண்ணன் பாடுமே, என்னாதி வண்ணன் பாடுமே. பணத்தை சீக்கிரம்.
வாலி, இந்த ஆனைக்குட்டை கிராமத்திலே அக்கே என்று ஏழுமலையான் பெயரை கொண்டு வாழ்வாங்கு வாழ்ந்தவர். நம்மோடு பல நாட்களாக நாடகத்தை புரிந்தவர், ஒன்றாக இருந்தவர்.
உண்மைதான்,
அண்ணன் தம்பியாக பழகினோம்.
உண்மைதான்,
ஒரு வயிற்றில் பிறந்ததை போல் வாழ்ந்தோம்.
உண்மைதான்
இருந்த போதிலும் நம்ம எல்லாம் விட்டு இயற்கை அடைந்தார். அவர் மோட்சம் அடைய வேண்டும் என்பதற்காகவே
ஐயா. இந்த வாலிக்கு மோட்சம் கொடுப்பதை போல வாழ்வாங்கு வாழ்ந்து வைகுண்ட பதவியுடைய காத்திருக்கும் ஆன்மா சாந்தி பெற வேண்டிய ஆர்கேவுக்கும் எனக்கு அளித்ததை போல மோட்சம் கொடுத்து சாலாப சாமிப சாய்ச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காவது பதவி முத்தி மோட்ச சாம்ராஜ்யம் அளிக்க வேண்டும் என்று உன்னை மனதார கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி.
வாலி, சாலோப சாரிப சாமிப சாயிற்று என்று சொல்லக்கூடிய நான்காம் அறிவு மோட்சத்தை அளித்து பெற்றுக்கொள், பெற்றுக்கொள்.
ஐயோ சாமி சாமி சாமி.